ராஜா சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
thiruparankundram ஒரு முக்கியமான பிளாஷ் பாயிண்டா மாறி இருக்கு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
பரபரப்பா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது, அதானே?
ரொம்ப வருஷமா பல நூற்றாண்டுகளா அங்க thiruparankundram முருகன் கோயிலும் இருக்கு, சிக்கந்தர் தர்காவும் இருக்கு. இப்ப திடீர்னு அங்க என்ன பிரச்சனை?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
என்னோட அடிப்படையான கேள்வி, சிக்கந்தர் மலைக்கு ஏன் போனார்?
இந்த மாதிரி கேன பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
சிக்கந்தர் அங்க போனாரு, சிக்கந்தர் பேரால தொழுவதற்கு ஒரு இடத்தை அந்த மக்கள் வச்சிருக்காங்க. அதுல உனக்கு என்ன?
அவனுக்கு யாருன்னா ஊர்ல நல்லா இருந்தாதான் கண்ணு உறுத்தும்.
மலை மேல போறவங்க வந்து கோவில்ல ஆண்டவனை தரிசிக்க போறாங்க. இது பற்றி மதுரை சுற்றி இருக்கின்ற மக்களிடையே இருக்கின்ற கருத்து, இவர் அந்த கோவிலை இடிக்க போனார் அப்படின்னு ஒரு வெர்ஷன் இருக்கு. அது தவிர அரசாங்கத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ்லயே சிக்கந்தருடைய சமாதியானது கோரிப்பாளையத்துல கீழே இருக்கு.
எந்த இடத்துல இருக்கணுங்கிறத அவன் தீர்மானிக்கிறான். உனக்கு என்னன்னு கேக்குறான். அப்ப முருகனுக்கு ஆறுபடை வீடு இருக்கலாமா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல
நீ பிச்சை எடுத்தியா?
இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல
பிச்சைக்காரன் தட்டுல இருந்து நீ எடுத்துக்கிட்டியா?
முத சிக்கந்தர் மேல போனதே ஹிந்து விரோதமா தானே.
அது எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனது சார். அதுக்கு இப்ப நியாயம் கேட்க முடியுமா சார்?
ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க? கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா.
இல்ல, இப்ப ஏன் மேல நாங்க ஆடு கோழி பலியிடுவோம்னு போகணும்?
அத கேட்க நீ யாரா தப்ப?
முருக வழிபாடுன்னா அடிப்படையில ஆடு வெட்டி பலி கொடுக்கிறது, பலி கொடுத்து அதுல வழிபடுறது தான் முருக வழிபாடு.
ஐயோ ஐயோ.
திருக்காலத்தி திருக்கோயில்ல ஒரு நாள் மட்டும் அந்த கண்ணப்ப நாயனார் பரம்பரையினர் வந்து அசைவம் வச்சு வழிபட்டுட்டு போற வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
எங்களோட கல்ச்சர் எப்படி தெரியுமா? எங்களோட குலதெய்வ சாமி கிட்ட என் சாமி வந்து எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடும். நீ வந்து இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டு வரணும், நீ இப்படிதான் வந்து நீட்டா வரணும், குளிச்சுட்டு வரணும்னு சொல்லி என் சாமி ஒருபோதும் வந்து அவனை தீட்டாவை பார்க்காது. அதை அவன் குழந்தைய தான் பார்க்கும். அது எல்லாரையும் வந்து welcome பண்ணும். இங்க தமிழ்நாட்டுல நிறைய இந்து கோவில் பக்கத்துல பார்த்தோம்னா நிறைய வந்து மாமிச கடைகளும் இருக்கு, நான்வெஜ் கடைகளும் இருக்கு, நான்வெஜ் ஹோட்டலும் இருக்கு. ஸோ இங்க உள்ள இந்துக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
நினைச்சா பெட்ரோல் பங்க்ல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
நீங்க அங்க திருப்பரங்குன்றத்துல போய் நான் ஆடு வெட்டுமே கோடி வெட்டுமேன்னு போனது இதுதான் பிரச்சனைக்கு இமிடியேட் ப்ரோவகேஷன்.
கேட்கிற, நீ முருகனுக்கு அத்தாரிட்டியா? நீ முருகனுக்கு ஏஜென்டா?
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன்.
முருகனுக்கு வந்து நான் வெஜிடேரியன் நைவேத்தியம் பண்ண மாட்டார்கள்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
யார் சொன்னா முருகன் சைவம்னு? பால் காவடி, அன்னக்காவடி, மீன் காவடி எதுக்கு எடுக்கிறான்? முருகன் சைவம்னா நீ முருகனுக்கு தரகு வேலை பார்க்கிறவனா? அதுல அநியாயம் நடந்தால் அக்கிரமம் நடந்தால் முருகன் கேட்பான், அது முருகன் பாத்துக்கிடுவான், நீ எதுக்கிட்ட தலையிடுற?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
ஏன்னா இந்த வக்கப் போர்டுங்கிறது ஹிந்துக்களுடைய சொத்துக்களை, ஹிந்து கோவில்களை அபகரிக்கின்ற ஒரு முறையாக நாடு முழுவதும் இருக்கு.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு விடுவேன்.
பாபர் மசூதி அபகரிச்சது யாரு?
வேற யாரு? நான் தான்.
பாபர் மசூதி பழமையான கோவில். ஆனா இந்த இடத்துல தான் கிடையாதுன்னு சொல்லி நீங்க அந்த ஒரு ஃபார்ம் பண்ணி அங்க ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தி எவ்வளவு பேர் வந்து இறந்து போனாங்க தெரியுமா? அந்த பாவம் கண்டிப்பா பிஜேபி சங்கிகளுக்கு ஒருபோதும் விடவே விடாது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ஏன்னா ராமரே இருந்தா கூட இப்படி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இவ்வளவு மக்களை கொன்னுதான் எனக்கு இந்த கோவிலை கட்டணுமா அப்படின்னா இந்த கோவிலே எனக்கு வேண்டாம்னு சொல்லி ராமரே கூட வந்து இருந்திருந்தா கூட சொல்லியிருப்பாரு. சோ அந்த மாதிரி ஒரு கலவரத்தை மதுரையில வந்து ஏற்படுத்த பாக்குறாங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இஸ்லாமியர்கள் இந்தியாவுல எங்கேயாவது அபகரிச்சான்னு ஒரு ஆதாரம் காட்டுங்க.
மகனே, ஆதாரம் இல்லாம நான் போய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ.
இல்ல, இன்றைய பிரச்சனை அங்க நான்வெஜ் சாப்பிடுறது தான் அப்படின்னு சொன்னா அங்க லோக்கல் பொதுமக்கள் அங்க தொடர்ந்து போகக்கூடியவர்கள் சொல்றாங்க பல காலமா அந்த பலியிடுற பழக்கமும் தான் அங்க இருக்கு. இதுக்குள்ள இஸ்லாமிய அமைப்புகளும் இந்து முன்னணியும் வர்ற வரைக்கும் நாங்க நல்லா தாங்க இருந்தோம்னு மக்கள் சொல்றாங்க.
தர்கால போய் சக்கரை பாத்தியா குடுத்துட்டு வந்தா இங்க அவசியமே பண்ணுவாங்க.
ஜாதியை பத்தி இது வரைக்கும் ஜாதி சண்டைன்னு வந்ததில்ல, தெருவுக்குள்ள மத சண்டைன்னு வந்ததில்ல. மதினின்னு தான் என்னை எல்லாரும் கூப்பிடுவாங்க. நானும் நாத்தனார் தான் எல்லாத்துக்கும் உரிமையை கூப்பிடுவேன். நல்ல காலத்துக்கு அவங்களும் துணிமணி கொண்டு வந்து எனக்கு தருவாங்க, நான் வாங்கி துணிமணி கொடுத்துருக்கேன். எல்லாமே நல்லதா தான் நடந்திருக்கு இது வரைக்கும்.
அங்க போய் ஆக்கிரமிச்சு நீங்க வந்து தர்கா கட்டலாமா? கட்டினது அப்ப வந்து இல்லீகல் தானே, இல்லெஜிட்டிமேட் பொசஷன். அதை கிளியர் பண்ணி அரசாங்கம் இந்துக்கள் கையில முழுசா கொடுக்கணும்.
இங்க பாருங்க, பிரியாணியில பீஸ் இல்லைன்னு பிரச்சனை பண்றீங்களா? பண்ணுவோம் வாங்க, அதுல ஒரு தர்மம் இருக்கு. தயிர் பச்சடி வைக்கணும் தகராறு பண்றீங்களா? பண்ணுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு. அதை விட்டுட்டு அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு ஓஹோ நானா
எப்படி அயோத்தியோ ஞானவாபியோ மாதிரி தமிழ்நாட்டு திருப்பரங்குன்றத்தை கையில எடுத்திருக்கீங்க, அப்படிதானே?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இல்ல, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
என்னடா சொல்ல போற?
நீங்க இந்த அரசாங்கம் இந்துக்களுடைய உரிமைகளை தட்டி பறிக்க வேண்டும், இந்துக்களை அனாதரவா விட்டுணும்னு நினைச்சுட்டு இருக்கிற ஒரு ஹிந்து விரோத அரசு இந்த தமிழகத்துல இருக்கு.
டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
நீ பேசுறதா இருந்தா நீ தாக்கல் செய்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு என்ன தந்தேன்னு கேட்கணும்.
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
அந்த அதிலிருந்து திசை மாற்றுவதற்கு இந்த நாய்கள் போடுகிற நாடகம் இது.
அதான் மன்னா, அதேதான்.
இப்ப என்னோட ஒரு சஜஷன் இருக்கு, ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையா இருப்போம். You relocate தி தர்கா.
ஏன்னா அரசாங்க ஆவணங்கள்ல இருக்கு, கோரிப்பாளையத்துல தான் வந்து சிக்கந்தரனுடைய சமாதி இருக்குன்னு. ரீலொகேட்டட், பிரச்சனையே இல்ல.
உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நீ யாரு முதல்ல?
புறம்போக்கு.
நீ காரைக்குடியில தானே உண்டு.
நீ யாருப்பா முதல்ல? உன்னைய ஊருக்குள்ள விட்டது முதல்ல தப்பு.
உனக்கு ஏன் மதுரையில வந்து பிரச்சனை பண்ண சொன்னது?
நீ ஏன்னா எங்களுக்குள்ள சண்டையை மூட்டி வர்றதுக்கு வெளியில இருந்துகிட்டு இவங்க வந்து சகோதரனா வாழ்றது இவங்க ரெடியா இருக்காங்களா? அவங்க கொண்டு, அதாவது மசூதியை கொண்டு போய் அங்க கோரிப்பாளத்துல வச்சுக்கிட்டாக்கா இவங்க பெருந்தன்மையோட பெரிய மனசோட சகோதரனா வாழ்றதை இவங்க சம்மதிப்பாங்களா?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா?
உனக்கு தமிழ்நாட்டுல அட்ரஸ் கொடுத்ததே தப்பு, உனக்கு மதுரையில அட்ரஸ் எங்க கேக்குற நீ?
அட என்ன பீகாரிங்கிறான் ஒரு முட்டாள்.
அப்புறம் பீகார்காரன பீகாரி தானே சொல்லுவேன், அப்புறம் தமிழ் என்ன சொல்லுவேன்? காலம் பூரா கடைசி வரைக்கும் நீ பீகாரி பீகாரி சில்றதான்.
அந்த கைபர் போலன் கணவாயில அப்பயே ஒரு செக் போஸ்ட போட்டுருந்தோம்னாக்கா இந்த வேலையே கிடையாது. இல்லாம இப்ப எங்க வந்து நீங்க இவங்க
நமக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க,
அவங்க பர்மிஷன் கொடுக்குற அளவுக்கு இப்ப இவங்க வந்து இந்த தமிழ் அறிஞர்
ஓடுங்கடா. இந்த ஏரியா பக்கமே நான் உங்களை பார்க்க கூடாது.
அதுவும் ரீலோகேட் பண்ணணுமா? ரொம்ப தெளிவா சொல்றாரு, எந்த ஒளிவு மறைவுமே இல்ல அவரோட பேச்சுல. அங்க தர்கா இருக்க கூடாது, அதை ரீலோகேட் பண்ணணும், வேற இடத்துல போய் வச்சுக்கோ.
ஏண்டா என்ன திமிரு இருந்தா எங்க வீட்டுக்குள்ள பூந்து எங்களையே நீ அடிப்ப?
அந்த இடத்துல இருக்க கூடாது. இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரத்துவமா இருக்கலாம், ஆனா அந்த தர்கா அங்க இருக்க கூடாது. அங்க தூய்மை வேற இடத்த வச்சுட்டு வா, அப்புறம் சகோதரத்துவமா இருக்கலாம் அப்படிங்கிறாரு.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
இப்படிப்பட்ட பேச்சு எப்படி அனுமதிக்கப்படுது? இதுக்கெல்லாம் இந்நேரம் வழக்கு பதியப்பட்டு h raja கைது செய்யப்பட்டிருக்கணும்.
காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்க?
முதல்ல அசைவ உணவு கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்ப h raja என்ன சொல்றாரு, மேடை போட்டு நேத்து தர்காவே அங்க இருக்க கூடாதுங்கிறாரு. அது அப்படியே தூக்கி இங்க வைங்க அங்க வைங்கிறாரு. எங்க வைக்கிறது?
இந்த நாய் யாரு? இதுக்கே நீ பதில் சொல்ற?
அவங்க கான்செப்ட் படி ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த பாரதமும் இந்துக்களின் பூமி, புனித பூமிங்கிறாங்க. அவங்களுடைய வாதம் வந்து பொருளற்றது, பிரச்சனை ஏற்படுத்தணும்னு ஏற்படுத்துறாங்க.
சாதாரண
குஜராத்காரரிடம் நாட்டை கொடுத்தால் உங்களை சுரண்டி கொள்ளையடித்து மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் இந்த நாட்டை துண்டாக்கி கேவலப்படுத்துவதற்கு பிஜேபி என்ற ஒரு கட்சி இருக்கிறது.
பாஜக பாஜக பாஜக.
ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தேசிய கொடியை தொடாத பரதேசிகள் தான் பிஜேபி காரர்கள்.
ஐநூறு அறுநூறு வருஷமா தர்காவும் இருக்கு, கோயிலும் இருக்கு. இப்ப அவர்களுடைய வழிபாடு இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையில ஏதாவது தலையிடுது. அவங்க தனியா பண்றாங்க, நீங்க தனியா பண்றீங்க, அதை பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே.
குறுக்க பேசாத கோழி குஞ்சு உருக்கப்பட்டாரா?
நான் நான் கேட்கிற கேள்வியோட கரு என்னன்னா, இத வந்து நம்ம இவ்வளவு பதற்றம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இல்லாம ரெண்டு தரப்பும் உட்கார்ந்து பேசி ஒரு பீஸ்ஃபுல்லா தீர்க்க முடியாதா?
நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
பதட்டமே வேண்டாம். இந்த முருகனுடைய மலையில காசி விஸ்வநாதர் ஆலயத்துல இடையில் ஏற்பட்ட ஒரு என்க்ரோச்மெண்ட், அதை ரீலோகேட் பண்ணுவோம்.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு.
இல்ல, அப்ப அயோத்தியில நீங்க ஒரு அரசியல் பண்ண மாதிரி தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்தை வச்சு ஒரு அரசியல் பண்றீங்கன்ற பேர் உங்களுக்கு வராதா?
அரசியல் இல்லைங்க, அரசியல் இல்ல.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
இவ்வளவு ஓப்பனா தமிழ்நாட்டுல கூட்டம் போட்டு பேசிட்டு போறாங்க. ஆனா இப்படிப்பட்ட மத வெறுப்பு பேச்சுகள் மேல, கலவரத்தை தூண்டுற பேச்சுகள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன தயக்கம் தமிழக அரசுக்கு அப்படிங்கிறது தான் புரிய மாட்டேங்குது.
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார். ஏன்? இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
பல ஆண்டு காலமா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப அமைதியா இஸ்லாமியர்களுக்கான விழாக்களும் நடக்குது, இந்துக்களுக்கான விழாக்களும் நடந்துகிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இதான் சான்ஸ்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த இந்து முன்னணி மாதிரியான அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப ரோட்ல இறங்கி thiruparankundram மலையை காப்பாத்த போறோம், முருகனுக்கு ஆபத்து அப்படின்னு இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய மத துவேஷத்தை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
வயசான ஆயா யாருன்னா அந்த செருப்பு எடுத்துன்னு போகல இந்த கமலாலயத்து பக்கம்.
பல நூறு ஆண்டுகளாக தர்கா அந்த மலை மேல இருக்குது. இப்ப திடீர்னு வந்து இந்த இந்து முன்னணியும் பாஜகவும் thiruparankundram மலையில எதை காப்பாத்துறதுக்கு வந்தாங்க?
காரணம் கேட்காத, அரசியல் அவ்வளவுதான்.
இப்ப எந்த ஆபத்தும் இல்லாத thiruparankundram மலையில கந்தனுடைய மலையை காப்பாத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அராஜகம் அங்க நடத்தப்பட்டிருக்கு.
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
போராட்டம் என்கிற பேர்ல அங்க நடந்தது ஒரு அராஜகம் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும்.
முருகன் கோயில்ல வந்துட்டு பாரத மாதா கி சொல்றது
பாரத மாதா கி ஜெய், பாகிஸ்தான் மாதா கி ஜெய், அமெரிக்கா மாதா கி ஜெய்,
எப்படி சார்? தமிழ் தமிழர் கடவுள் முருகன் தானே சொன்னீங்க. தமிழர் கடவுள் முருகன் சார், தமிழர் கடவுள் முருகனுக்கும் பாரத மாதா ஜெய்க்கும் என்ன சார் சம்பந்தம்?
நீ கேட்டது கரெக்டான கேள்விதான்.
அந்த போராட்டத்துல கார்டு புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கார்டுல என்ன எழுதி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, துப்பு கெட்ட தமிழக அரசே, சிறுபான்மையினரை பெரும்பான்மையாக்க பார்க்கிறாயா, இப்படி ஒரு வாசகம். இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிரான வாசகம் கிடையாது. அடிப்படையில சிறுபான்மையினரை பெரும்பான்மையாக்க பார்க்கிறாயா அப்படின்னா முஸ்லீம்களுக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்படுது அப்படிங்கிறதுக்கு இந்த பதாகையும் அங்க பேசினவர்களுடைய அந்த பேச்சுக்களும் தான் சாட்சி. இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் எப்படி ஒரு ஜனநாயகத்துல அனுமதிக்கப்பட முடியும்?
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது. பெரிய இடமா? என்ன எல்ஐசி பில்டிங்கா?
ஆனா திருப்பி திருப்பி காவி அமைப்புகளை சேர்ந்தவங்களுடைய இந்த மாதிரியான சட்டவிரோத செயல்பாடுகள், சட்டவிரோத பேச்சுகள் இது மேலாம் நடவடிக்கை எடுக்காம அமைதி காக்கிறதுனாலதான் தொடர்ச்சியா தமிழ்நாட்டினுடைய இந்த அமைதிக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் ஒரு மாதிரி சீர்கேடு ஏற்படுற மாதிரியான இந்த வேலைகளை அவங்க தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.